இது உங்கள் Detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம விளையாட போற விளையாட்டு சொல்லுக்குள் மூன்று சொல். வாங்க எப்படி விளையாடுறதுன்னு பார்க்கலாம். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்குள் மூன்று சொற்கள் உள்ளன. அதை 10 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? விண்கலம். இந்த சொல்லிற்குள் உள்ள மூன்று சொல்லை கண்டுபிடியுங்கள். சரியான சொற்கள்: விண், கண், களம். எண் கோணம். சரியான சொற்கள்: எண், கோ, எண்ணம். இவையல்லாமல் வேறு ஒரு சொல்லும் உள்ளது. அதை கமெண்டில் தெரிவிக்கவும். கைக்குட்டை. சரியான சொற்கள்: கை, குடை, குட்டை. பங்குனி. சரியான சொற்கள்: பங்கு, பனி, குனி. கொசுவலை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
படுக்கை. சரியான சொற்கள்: படு, கை, பகை. இனியது. சரியான சொற்கள்: இனி, இது, இனிது. ஆகாரம்.
சரியான சொற்கள்: ஆம், ஆரம், காரம். வாகனம். சரியான சொற்கள்: வா, கணம், வானம். கடிகாரம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தாவரம். சரியான சொற்கள்: தா, வரம், தாரம். மானாவாரி. சரியான சொற்கள்: மா, வா, மாரி. ஔவையார். சரியான சொற்கள்: ஔவை, வை, யார். பருத்தி. சரியான சொற்கள்: பரு, பத்தி, திரு. மேல்மாடி.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
கோவில். சரியான சொற்கள்: கோ, கோல், வில். நம்பிக்கை.
சரியான சொற்கள்.
கை, நகை, நம்பி. கம்பளம்.
சரியான சொற்கள்.
கபம், களம், கம்பம். சக்கரம்.
சரியான சொற்கள்.
கரம், ரகம், சரம். உதவித்தொகை.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
பூச்செண்டு.
சரியான சொற்கள்.
பூ, செண்டு, பூண்டு. பழங்காலம்.
சரியான சொற்கள்.
பழம், பலம், காலம். கருத்து.
சரியான சொற்கள்.
கரு, துரு, கத்து. புகைப்படம்.
சரியான சொற்கள்.
கை, புகை, படம். புதையல்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்க போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.